ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, அறிவு வந்து மண்பானையில் தண்ணி குடிக்குது. இது எப்போவுமே நாங்கள் வந்து இங்கே ரெண்டு பேருக்குமே ரெண்டு குட்டி மண்பானை வச்சுருக்கோம். அதில் தண்ணி ஊற்றி வச்சுருவோம் சாப்பாடு பக்கத்தில். அழகு வந்து மண்பானையில் தான் அழகாக தண்ணி குடிக்கும். இந்த அறிவு இருக்க பாருங்கள், அங்கே துவைக்கிற இடத்துல வாளியில் கப்பில் எல்லாம் தண்ணி இருக்கும்ல, அதை தான் போய் போய் அங்கே வந்து சவுண்டு கொடுத்து அங்கே தான் போய் குடிப்பேன் அப்படி குடிக்கும். இப்போ என்னன்னு தெரில, அன்றைக்கி வந்து காலையில் வந்து அறிவு அழகு வந்து அங்கே தண்ணி குடிச்சிட்டு இருந்தது பார்த்துட்டு இருந்துச்சா. உடனே இப்போ பார்த்திங்கன்னா அதை தள்ளி விட்டுட்டு அப்போலேருந்து அது இதுலேயே தான் தண்ணி குடிக்குது. அந்த தண்ணி மட்டும் ஃபுல்லாக காலி பண்ணிடுச்சு. மீதி வந்து அது வாய் உள்ளுக்குள்ளே வச்சு குடிக்கிற அளவுக்கு தண்ணி கீழே போயிடுச்சா. திரும்பி நாங்கள் தண்ணி ஊற்றுவோம். ஆனால் ஊற்ற ஊற்ற தண்ணி காலி பண்ணிக்கிட்டே இருக்குது. அறிவு வந்து அழகை குடிக்க விட மாட்டேங்குது. அழகு கோச்சிட்டு அங்கே போய் சேரில் உட்காந்துருக்கு. இப்போ பாருங்களேன், இப்போ திரும்பி போய் பாருங்களேன், திரும்பி போய் பார்க்கும் அறிவை பா அறிவு வந்து அழகை பார்க்கும். பார்த்துட்டு திரும்பி போய் தண்ணி குடிக்கும். நாங்களும் வந்து குட்டி பானை தானே, அதில் கொஞ்சம் தானே தண்ணி இருக்கும். முன்னாடி சின்ன பூனைங்களாக இருந்துச்சுங்களா, அதனால நல்லா கரெக்டாக இருந்துச்சு. திரும்பி போய் அங்கே குடிக்க.